முதல் நடராஜர் சிற்பம் இருக்கிறது இந்த கோவில்ல தான். இந்த கோவிலை கட்டியது ஒரு பல்லவ மன்னன். இந்த கோவிலை வந்து பற்றி சொல்லணும்னா, அதாவது ஒரு ஜுவல்லரி பாக்ஸ்க்குள்ள ஜுவல்ஸ் எப்படி போட்டு வைப்போமோ, அந்த மாதிரி இருக்கிற நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் எந்த ஒரு காணொலியுமே காட்டாத ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே இருக்கக்கூடிய சிவன் மறையிறாரு. அது எப்படின்றத பாருங்க.
ஹலோ, இன்னைக்கு திருவண்ணாமலை போயிட்டு வந்தேன். பயங்கர கூட்டம். நீ திருவண்ணாமலையிலேயே இருக்க. அப்படி நீ திருவண்ணாமலையில இருந்தீன்னா இந்த கோயிலை போய் பாரு.
உலகத்தின் முதல் நடராஜர், மறையும் சிவலிங்கம் போன்ற பல மர்மங்களை கொண்ட கோவில் திருவண்ணாமலையில ஒண்ணு இருக்கு. உலகத்துல உள்ள எல்லா நல்ல விஷயங்களையும் ஒரு கோவிலுக்குள்ள அடைச்சா எப்படி இருக்கும்?
இப்படி ஒரு கோயிலா?
நீ கோயிலுக்குள்ள போகும்போது ஒரு கோபுரம், விமானமும் உன்னை வரவேற்கும். சிவனை வணங்கதுக்கு அப்புறமா உலகத்தின் முதல் நடராஜரையும் வணங்க முடியும். அது சரி, இந்த மறையும் சிவலிங்கம் கொண்ட கோவில் எங்க இருக்குன்னு தெரியுமா?
எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் Seeyamangalam அப்படின்ற ஒரு அழகான கிராமத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு குடைவரை கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயிலில் தான் முதல் நடராஜர் சிற்பம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அந்த சிற்பம் எங்கே இருக்குது, பார்க்க எப்படி இருக்குது, அதில் இருக்கிற அர்த்தங்கள் என்ன, இந்த கோயிலோட வரலாறு என்ன, எல்லாத்தையுமே இந்த காணொலி முழுவதுமே பார்க்கலாம். இந்த கோவிலோட வாசல்ல ஒரு விநாயகர் இருக்காரு. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்காரு. வணங்கிட்டு உள்ளே போனோம் அப்படின்னா ஒரு கோபுரம் நம்மளை வரவேற்குது. உள்ளே போன உடனே இந்த கோவில் பார்க்கவே ஒரு அற்புதமான ஒரு ஃபீல் தருது. இந்த கோவில் 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் கட்டியது ஒரு பல்லவ மன்னன், வேற யாரும் இல்லை, மகேந்திர பல்லவன். இந்த கோவிலை கட்டியது அவராக இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய மண்டபங்கள் அமைச்சது விஜயநகர பேரரசு. இந்த சோழர்கள் பராமரிச்சிருக்காங்க. அப்படியே வந்தோம் அப்படின்னா இங்கேயும் ஒரு விநாயகர் இருக்காரு. அவரை வழிபட்டுட்டு கருவறைக்கு உள்ளே போகிறதுக்கான பாதை வழியாக போனோம் அப்படின்னா விநாயகர், பைரவர் இருக்காரு. அப்புறமா மரகதவல்லி அம்பாள் அவங்களும் வந்து காட்சி தராங்க. அவங்கள வணங்கிட்டு அப்படியே நம்ம சிவபெருமானை வணங்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளையே மறக்கிற அளவுக்கான ஒரு அற்புதமான ஃபீல் வந்து தருதுங்க. இந்த சிவபெருமானுடைய பெயர் சமஸ்கிருதத்தில் தம்பேஸ்வரர்னும் தமிழில் Thun Aandavar அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு வெளியில ஒரு பெரிய கல் ஒன்று இருக்கு. அந்த கல்லை இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஏரி மூடி பார்க்கும்போது அது வந்து ஒரு சிவலிங்கம் மாதிரி தெரிஞ்ச மாதிரியும், அதனால் இந்த கோயில் இங்கே கட்டப்பட்ட மாதிரியும் ஒரு கதை இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய இந்த தூணாண்டவர் அப்படின்றவர் இரண்டு தூண்களுக்கு நடுவில் இருக்கிறதுனால தூணாண்டவர் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே இருக்கக்கூடிய துவார பாலகர்களை பாருங்களேன், கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பாங்க. தலையில கொம்பு வச்சுக்கிட்டு கையில் ஆயுதம் வச்சுட்டு ஒரு போர் வீரர் மாதிரி இருக்காரு இந்த துவார பாலகர்கள். சரி, அப்படியே தூணாண்டவரோட ரைட் ஹேண்ட் சைடு வந்தோம் அப்படின்னா நம்ம கண்களுக்கு முதல் நடராஜர் தெரிகிறாரு. இவரு டான்சிங் சிவா, அதாவது நடனமாடும் சிவன் அப்படின்னு சொல்றோம். நடராஜரின் முன்னோடி.
சரி, இதுல என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னா, நாட்டிய சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு மனுஷன் நின்னுகிட்டு இருக்கான். இல்ல ஏதோ ஒரு விஷயம் பண்ணும்போது, ஒரு பாம்பு வந்தது அப்படின்னா எப்படி பதறி போய் கால தூக்குவானோ, அதன் போல ஒரு இது இருக்கிறது தான் வந்து இந்த நடராஜர் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இங்க இருக்கிற நடராஜருக்கு அதே ரிசம்பிளன்ஸ் வருது பாருங்க. ஒரு பாம்பு ஒண்ணு கீழ இருக்கு. ஒரு மனுஷன் எப்படி பதறி போய் கால தூக்குவானோ, அதே மாரி கால தூக்கியிருக்காரு. இந்த பக்கம் ஒருத்தர் மிருதங்கம் வாசிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த பக்கம் ஒருத்தர் வணங்குறாரு. இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் நடராஜர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த கோயிலை கட்டியது மகேந்திர பல்லவன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மன்னன். இந்த கோயில நம்ம வந்து சுத்தி வந்தோம் அப்படின்னும்போது, நம்ம வரும்போதே ஒரு கல்வெட்டு ஒண்ணு பார்த்தோம். எங்க இருக்கு அப்படின்னா, கருவறையை சுத்தி 2 தூண்கள் தெரியுது. அந்த தூண்கள்ல இந்த சிம்மம் இருக்கு. அதாவது பல்லவர்கள் கட்டினாங்கன்றதுக்கு ஆதாரமா சிம்மம் ஸ்கல்ப்சர் வந்து இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஏற்கனவே போட்ட பனைமலை வீடியோலயே நம்ம வந்து சொல்லியிருப்போம். பனைமலை கோயில்ல கருவறைய சுத்தி சிம்ம முத்திரை பதிச்சிருக்காங்க அப்படின்ற மாரி சொல்லியிருப்போம். நீங்க இன்னும் பார்க்கலன்னா போய் பாருங்க. அதே மாரி இந்த இடத்துலயும் நமக்கு வந்து சிம்மம் வந்து ஸ்கல்ப்சர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு கீழ நமக்கு வந்து கிரந்த எழுத்துக்கள் வச்சு ஒரு கல்வெட்டு இருக்கு. அந்த கல்வெட்டு என்ன குறிப்பிடுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு ஜுவல் பாக்ஸ் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அது உள்ள எல்லா தங்க நகைகள், வெள்ளி நகைகள் எல்லாத்தையும் உள்ள போட்டு ஒரு டப்பா உள்ள பூட்டி வச்சோம் அப்படின்னா, அந்த டப்பா வந்து ஒரு புதையல் பெட்டி இல்லையா? அந்த மாரி இந்த உலகத்தில் உள்ள எல்லா நல்ல விஷயங்களையும் பூட்டி வச்சு, ஒரு இடத்துக்குள்ள அடைச்சு வச்சோம் அப்படின்னா, அதுதான் இந்த கோவில். அந்த மாரியான ஒரு அற்புதம் பெற்ற கோவில் அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் சொல்றாங்க. எது எப்படியோ இந்த கோயில்ல நெறைய வரலாறு இருக்கு. இந்த கோயில்ல முதல் நடராஜர் சிற்பம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நடராஜருடைய முன்னோடி இருக்காரு. இவங்க எல்லாரையும் வணங்கிட்டு அப்படியே பின்புறம் வந்தோம் அப்படின்னா, ஒரு கல்லு மாரி இருக்கு. பார்க்க மலை மாரியே இருக்கு. இந்த மலையில ஏறி பார்த்தோம்னா, ஒரு முருகன் சந்நிதி இருக்கு. குன்றம் இருக்கும் இடமெல்லாம் குமரன்னு சொல்ற மாரி முருகர் சந்நிதி இருக்கு. பார்க்க அவ்வளோ அழகா இருக்கு. படி மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமா ஏறணும்னா மேலே ஏறி போலாம். இந்த கோயிலுடைய மொத்த வியூவையும் உங்களால பார்க்க முடியும்.
இந்த முருகன் சந்நிதிக்கும் கோயிலுக்கும் நடுவுல போற வழியிலேயே ஒரு சில கல்வெட்டுகள பார்க்க முடியும். அது வந்து இந்த கோயிலுக்கு கொடுத்த தானங்கள குறிப்பிடுது. அதே மாரி அந்த முருகன் கோயிலுக்கு எதிர்க்க வந்து ஒரு லைன் ஒண்ணு வரைஞ்சிருக்காங்க. அது வந்து அளவுகோல், அதாவது அளவீட்டு லைன் அப்படின்னு சொல்றாங்க. அது எதுக்கு வரைஞ்சிருக்காங்க அப்படின்னா, அந்த நிலத்த வந்து வழங்குனதுக்கான ஒரு அளவுகோலா இந்த கோடு வந்து இருக்கலாம். இதுவரைக்கும் எந்த ஒரு வீடியோலயுமே காட்டாத ஒரு விஷயத்த நான் காட்டப் போறேன். என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? இங்க இருக்கக்கூடிய தூணாண்டவர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சிவன் வந்து மறையிறாரு. ஆமா, இன்விசிபிள் ஆகுறாரு. எப்படின்னு கேட்குறீங்களா? இங்க இருக்கக்கூடிய சிவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, லைட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளால பார்க்க முடியுது. இப்போ லைட் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமும் கூட நம்மளால சிவன வந்து பார்க்க முடியுது. ஆனா, இங்க கருவறைக்கு வர்றதுக்கு ஒரு கதவு ஒண்ணு இருக்கு. அந்த கதவு மூடினதுக்கு அப்புறமா, நம்ம கண்களுக்கு சிவன் சுத்தமா தெரியல. ஃபுல்லாவே இன்விசிபிளா மறைஞ்சிடுறாரு. அந்த காட்சிய இப்ப நீங்களே பாருங்களேன். அதாவது மேலிருந்து வரக்கூடிய அந்த ஒளி இருக்கு இல்லையா? அந்த ஒளியில வந்து இறைவன் தெரியல. வெளியிலிருந்து வரக்கூடிய அந்த ஒளியில தான் இறைவன் தெரியிறாரு அப்படிங்கிறத தான் இங்க நம்மளால பார்க்க முடியுது. இப்ப இப்படி கூட்டம் கம்மியா தெரியிற இந்த கோவில், இந்த மன்னர், இந்த கோவிலை கட்டிய மன்னர் மகேந்திர பல்லவருடைய காலகட்டத்துல எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இந்த கோவில நீங்க நான் சொல்றத விட நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு டிஃபரன்ஸ் தெரியும். இந்த கோவில்ல இருக்கிறதே அவ்வளோ ஒரு அமைதியாகவும், ரொம்ப சந்தோஷமான ஒரு மனநிலைய நமக்கு வந்து தருது. இந்த கோவில் திருவண்ணாமலை மாவட்டத்தில Seeyamangalam அப்படிங்கிற ஒரு அழகான கிராமத்தில இருக்கு. கண்டிப்பா எல்லாருமே வந்து பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமான Kudavarai Sivan Kovil. கட்டியது மகேந்திர பல்லவன். நன்றி.